Sri Varahi YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது பார்க்க இருப்பது சோபகிருது வருஷம் மாசி மாத பலன். மேசராசி நேயர்களே, இந்த மாசி மாதம் உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாசி மாதம் உங்களுடைய லக்னமாக இருப்பது பார்க்கும்போது கும்ப லக்னமும் மீன ராசியில் இந்த மாதம் வந்து உதயமாயிருக்குது. அப்படின்னா உங்களுடைய ஜென்மத்திலேயே குரு பகவானும் சேர்ந்து இருக்கிறார். அப்போ நமக்கு என்னென்ன நன்மை தருவார், என்னென்ன சிறு கெடுதல் தருவார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் என்ன செஞ்சால் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பத்தாம் இடத்துல நாலு கிரகங்கள் மிக வலுவாக இருக்குது. இந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களை பார்த்தோம்னா சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இதெல்லாம் சேர்ந்து இருக்குது. இது ரொம்ப ஒரு நல்ல வேலை, வேலைக்கு உத்தியோகத்துக்கு மிக சிறப்பாக இருக்கும். பொதுவாக அரசு சார்புடைய தொழில் செஞ்சீங்க அப்படின்னா அதில் நல்ல லாபமும் நல்ல முன்னேற்றமும் இருக்கும். அரசாங்கத்திலே உத்தியோகம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் போன மாதத்தில் சின்ன சின்ன தடங்கள் வந்திருந்தாலுமே கூட இந்த மாதத்தில் நல்ல வெற்றிக்கான வாய்ப்பு நல்லா இருக்கும். நல்ல பேர் எடுப்பீங்க. உங்களை பற்றி ரொம்ப ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி புகழ்வாங்க. அப்போ இந்த மாதம் உங்களுக்கு தொழில்துறையில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அப்புறம் இந்த புத்தக கடை, துணிக்கடை, ஜெராக்ஸ் மிஷின் போன்ற தொழில் செய்பவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அதிகப்படியான ரோலிங் நடக்கும். அப்போ வியாபாரம் அபிவிருத்தி ஏற்படும். அதை நம்ம உறுதியாக நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி அறிவுபூர்வமாக இந்த மாதத்தில் நீங்கள் எல்லா விதமான வேலையும் செய்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மனசில் ஒரு உற்சாகம் இருக்கும். ஆக இந்த மாதம் வந்து பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, நெருப்பு சம்மந்தப்பட்டது, ஹோட்டல் சம்மந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கும் இந்த மாதத்தில் நல்ல வியாபாரம், நல்ல வருமானம் சிறப்பாக இருக்கும். ஆக இந்த மாதத்தில் இந்த தொழில்துறை மிக அற்புதமாக இருக்குது. இதில் வந்து குறைபாடே நமக்கு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆக மனசில் ரொம்ப சந்தோஷம் சிறப்பாக இருக்கும். அதுல எல்லாம் உங்களுக்கு ஒருபோதும் மனக்கலக்கமும் மனசில் ஒரு விதமான தயக்கமும் தேவையில்லை. ஆக தொழில் சூப்பர். அப்போ சந்தோஷம், ஹாப்பி இல்லையா? இப்போ நம்ம அடுத்த கட்டம் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா குடும்பம். குடும்பத்தில் சின்ன சின்ன சுணக்கம் ஏற்படும். இப்போ தொழிலில் நல்ல லாபம் பெருகுது, நல்ல வருமானம் வருது. இது எல்லாம் வரும்பொழுது குடும்பத்தில் என்ன சுணக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எப்போவுமே இல்லாத அளவுக்கு நமக்கு இந்த மாதத்தில் குடும்ப தலைவியினால் மனக்லேசம் ஏற்படும், அல்லது குடும்ப தலைவர்னால் மனக்லேசம் ஏற்படும். மனசில் ஒரு அச்சம், மனுஷன் இவ்வளோ சம்பாதிக்கிறார் அல்லது இந்த பொண்ணு இவ்வளோ சம்பாதிக்குது, இதை வந்து அவங்களுடைய உங்களுடைய தேவைக்காக உங்களுடைய சுய புத்தியோடு நீங்கள் செய்யக்கூடிய பொருளாதார செலவை அவங்க வந்து எதிர்ப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொருளாதார சிறப்பு மிக்கதாக இருந்தாலுமே கூட இந்த மனுஷன் என்ன பண்ணுவாரோ, என்ன செலவு செய்வாரோ, இவன் கேட்டவனுக்கு கொடுத்துருவாரா, இல்லை அவன் கொடுப்பானா மாட்டானா அப்படிங்கிற மாதிரி சில விதமான யோசனைகள் குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு ஏற்படும். ஆக கொஞ்சம் அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சங்கடமும் கூட வரும். இப்போ நீங்கள் கொடுத்தீங்கன்னா இந்த மாதத்தில் யாருக்காவது காசு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வராது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், நிதானத்தோட செயல்படணும். கடன் கேட்குறான், நண்பனாக இருக்கிறான், அல்லது தம்பியாக இருக்கிறான், அண்ணனாக இருக்கிறான், தங்கச்சியாக இருக்கிறான்னு கொடுத்தோம்னா கொடுத்த காசு கொடுத்தது தான் வராது, சங்கடம் வரும். அதனால் விநாயகர் வழிபாடு செய்யுங்க, பிரச்சனை இருக்காது. சரி, நம்ம செய்யக்கூடிய வேலையோ மற்ற போக்குவரத்துலேயோ நமக்கு வெற்றி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், ஆனால் கிடைக்காது. அதனால் ஒரு முனைக்கு மறுமுனை நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பலவிதமாக யோசனை பண்ணிவிட்டு அந்த வேலையில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறலாம். சட்டுன்னு இறங்குனீங்கன்னா அது தோல்வியில் முடியும். அதை ஜாக்கிரதையாக நீங்கள் பார்த்துக்கணும். சரி, இந்த மாதத்தில் நமக்கு சுகம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சுகத்துக்கு ஒன்றும் குறைவு கிடையாது. சுகமெல்லாம் அட்டகாசமாக இருக்குது. பல ஊருக்கு போகலாம், பல கோயிலுக்கு போகலாம், சுற்றுலா ஸ்தலங்களுக்கு போகலாம். அப்படியே ஜாலியாக நீங்கள் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணலாம். இல்லை பல பற்பல ஹோட்டலுக்கு போகலாம், நல்லா சாப்பிட்லாம். உங்கள் ஆசையெல்லாம் அபிலாசையெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். என்ன இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வருமானம் வருது, எப்படி மனைவியோ கணவனோ வரக்கூடிய வருமானத்தை நம்ம கொண்டாந்து சேர்த்துவாங்களா அப்படின்னு சொல்லி நினைப்பாங்களோ அந்த மாதிரி உங்களுடைய செயல்பாடு அந்த மாதிரி அமைஞ்சிடும். பொதுவாக வந்து பெண்கள்கிட்ட நீங்கள் அதிகமாக சவகாசம் வச்சுக்க கூடாது. பெண்கள் மூலமாக உங்களுக்கு இழி சொல்லோ பிரச்சனையோ வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். ஆகவே பார்த்து நிதானமாக யோசனை பண்ணி செய்யணும். சரி, பொருளாதாரம் அப்படிங்கிறத விட நம்ம என்ன பொன் பொருள் ஏதாவது வாங்குவோமா அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இந்த மாதத்தில் கல்யாணம் ஆகாத ஆண்களுக்கோ பெண்களுக்கோ வரன் கூடுவதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது.
புதிய சொத்து வாங்கலாம், ஒரு கார் வாங்கலாம், சைக்கிள் வாங்கலாம். அவரவர் தகுதிக்கேற்ப அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம கையிருப்பு என்ன இருக்குதோ, சைக்கிள் வாங்குறவங்க சைக்கிள் வாங்கலாம், மொப்பட் வாங்குறவங்க மொப்பட் வாங்கலாம், கார் வாங்குறவங்க கார் வாங்கலாம், தோட்டம் வாங்கக்கூடிய வசதி வர்றதுக்கு இருக்கிறவங்க தோட்டம் வாங்கலாம். ஆக இந்த மாதிரி மாடு கன்று பலன் சிறப்பாக அமையும், வாகன வசதி சிறப்பாக அமையும். ஆக இந்த மாதத்தில் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்பு நல்லாயிருக்கும். செயல்பாடு நல்லா துணிஞ்சு செய்யலாம், அதில் ஒன்றும் குறை இல்லை. இல்லறத்தினால் ஏற்படக்கூடிய சுகம் நல்லாயிருக்கும், பிரச்சனை கிடையாது. மனைவியோ கணவனோ எந்த விதமான தொந்தரவும் கொடுக்க மாட்டாங்க, சிறு கலக்கத்தை தவிர. சரி, ஏதாவது நமக்கு கஷ்டம் கஷ்டம் ஏதாவது வருமா? அதெல்லாம் ஒன்றும் வராது. முருகனை வழிபாடு செய்யுங்க, மனசில் சோர்வு இல்லாமல் செயல்படலாம். ஆக முருகன் வழிபாடு உங்களுக்கு மனதிற்கோ உடலுக்கோ எந்த கெடுதலும் தராது உங்கள் ராசி பிரகாரம். கடவுள்கிட்ட நமக்கு ஏதாவது பாக்கியம் கிடைக்குமா? கடவுள் நல்ல அறிவை கொடுத்துருக்கிறாரு. இந்த அறிவாகப்பட்டது இப்போ செயல்படும். அதனால் இந்த மாதம் சுபமான மாதம்னு நம்ம சொல்கிறோம். தொழில்துறையில் தான் உங்களுக்கு நாலு விதமாக நம்ம படித்து காட்டியாச்சு. நாலு விதமும் நல்லாயிருக்கும். அதை விட என்னன்னு கேட்டால் லாபம் எவ்வளோ கிடைக்கும், அது ஒன்று இருக்குதுல்ல. நம்ம ஒரு பத்து ரூபா எதிர்பார்த்து போகிறோம், அந்த பத்து ரூபாயும் கிடைக்குமா? பத்து ரூபாயில் கண்டிப்பாக ஒம்பது ரூபா எண்பது காசு கிடைக்கும், அதில் மாற்றமே கிடையாது. ஆனால் இந்த காசை எங்கேயும் பிசறாமல் கொண்டாந்து வீட்டில் சேர்த்தணும். ஏதாவது பொருள் வாங்குறதுனா பொருள் வாங்கிக்கலாம், ஒரு நகை வாங்கலாம், இடம் வாங்கலாம், மேற் சொன்ன வாகன வசதிகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் மிக சந்தோஷமாகவும் இருக்கும். பள்ளி மாணவர்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும்? ஏன்னா நமக்கு வந்து பரீட்சை பக்கமாக வர்றதுனால எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புத ஆதித்யத்தோடு இருக்குது. அப்போ வந்து படிப்பு நல்லா வரும். நீங்கள் படிக்கிறத அத்தனையும் கொண்டு போய் எழுதலாம், உங்களுக்கு அவ்வளவும் வந்து யூஸ் ஆகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கலைஞர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கலைத்தொழிலில் நல்ல லாபம் ஏற்படும். புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். அதனால் நல்ல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆக பொதுவாக மேசராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சகல விதமானவருக்கும் சிறந்த நான் மாதமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.